என்ன பிரச்சனைனா, ஒரு பெண்ணினுடைய சுயம் எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும், அவள் எப்பொழுது இந்த உலகத்தில் சந்தோஷம் அடைகிறாள், எப்பொழுது அவள் முழுமை அடைகிறாள். நான் இப்படி ஒரு விஷயத்தை சொல்றேன்ப்பா, அவளுடைய சுயமரியாதைன்றது என்னன்னு சொல்லிடுறேன். பதினேழு பதினெட்டு வயதில் இருக்கிறீர்கள் நீங்கள். நான் சொல்றது புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வயசுல புரியணும், நாற்பது வயசுல புரிஞ்சு ஒரு பிரச்சனை கிடையாது. பதினெட்டுல புரிஞ்சிடணும். நான் நிறைய நாள் ஆச்சுங்க பஸ்ல டிராவல் பண்ணி ஒரு ப்ரோக்ராமுக்கு போகணும், என் என்னுடைய கார் என்னை விட்டுட்டு போயிருச்சு. நான் போய் அதை கேட்ச் பண்ணணும்னு சொன்னா பின்னால ஒரு ஏசி பஸ் வந்துச்சு, இந்த பெருங்களத்தூருக்கு விட்டு இருந்தான் பஸ், அது ஏறிட்டேன். முன்னால வண்டி போயிட்டு இருக்கு, நான் போன்ல சொல்றேன், நீங்க போயிட்டே இருங்க, நான் வந்து நான் அங்க இறங்கிக்கிறேன், நீங்க எனக்காக நிக்க வேண்டாம், போயிட்டு இருங்க, சரக்கு சரியா வந்துகிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டா கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கேன். முன்னால மகளிர்னு போட்டிருக்குங்க, ரெண்டு சீட்டு மகளிர்னு போட்டிருக்கு. அதுல ரெண்டு பேர் உட்காந்துருக்கான், ஒரு ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, ஒரு பையன் உட்காந்துருக்கான், ரெண்டு பேர் உட்காந்துருக்கான். நான் போய் நிக்கிறேங்க, அவன் எந்திரிக்கவே இல்லை. கொஞ்சம் தூரம் தானேன்னு சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கிறேன். அந்த பொண்ணு கிட்ட இவன் பேசுறான், அந்த பொண்ணு கிட்ட இவன் பேசுறான். என்ன பேசுறான்? இரு இரு இரு, இன்னும் மேட்டரே வரல, அதுக்குள்ள நீ ஏன் சந்தோஷப்படுற? என்ன தெரியுமா பேசுறான்? ஏய் ஏய் கேள, இவ்வளவு வேற ஒண்ணும் இல்ல, ரொம்ப பெருசாலாம் நினைக்காத, ஏய் கேள. அந்த பொண்ணு வந்து காதுல அந்த இது போட்டு வச்சிருக்கு, அதான் அதை போட்டு வச்சுக்கிட்டு அதை கேட்டுட்டு இருக்கு, பாட்டு கேட்டுட்டு இருக்கு. அது கேட்கவே அந்த பையனை பார்க்கவே இல்லை, இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆமால, ஏய் கேள, ஏய் கேள அப்படிங்கிறானா. அவ்வளோ நேரமா கேட்கறானேன்றதுனால நான் கேட்டேன் என்னன்னு. சரி என்னமோ சொல்ல போறான் சொல்லு அப்படின்னு. என்னன்னு பாரு. அவன் சொல்றான் அந்த பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணுல காது இருந்தா அதை எடுத்துட்டு என்ன அப்படின்னுச்சா. கடவுளை, இதை மட்டும் நீ இந்த வயசுல புரிஞ்சுக்க, மத்ததெல்லாம் பின்னால வரும். அவன் சொல்றான், நீ ரொம்ப அழகா இருக்க, சரியா? இங்க கவனி, நல்லா கவனி. ரெண்டு சீட்ல ஒன்றரை சீட்ல உக்காந்துருக்கான், சரியா? அவன் சொல்றான் இவ அழகா இருக்கிறன்னு. இது திருப்பி ரியாக்ஷன். நான் அப்படியே போய் முன்னால பார்த்தேன், அவன் என்ன ரியாக்ஷன் பண்றா இதுக்குன்னு. அப்படின்னு பாரு, அப்படின்னுச்சு. ஆமால்ல, சிரிச்சுட்டாங்க. அவன் இந்த சனியனுக்கு அந்த அவமானம் கூட புரிய மாட்டேங்குதுங்க. அவன் சிரிக்கிறான். அடுத்தது, அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் பாரு. நீ அவன் அவன் உண்மையா அவன் நல்லவங்க. அவன் அவன் அடுத்ததா நமக்கு ஒரு நம்மள ரிலீவ் பண்றான். ஆனா நாம தான் சிக்கிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்றான் அந்த பொண்ணுகிட்ட, உனக்கு தெரியுமா நீ ரொம்ப நல்ல பொண்ணு. அவன் சொல்றாங்க இந்த பொண்ணுல மறுபடியும் காதுல எடுத்துட்டு என்ன சொன்ன, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. ஆமாவா? ஏன்? அவளுக்கு வந்து she wants to know the reason why why is telling that she is so good.
He's telling she is so good. She wants to know why I am so good to you. சொல்றான். அதுக்கு அவன் சொன்னான் பாரு பதிலு, ஏன்னா நான் என்ன சொன்னாலும் நீ நம்புற. இப்ப புரியுதா எங்க எங்க நாம நிதானிக்கணுங்கிறது புரியுதா? அப்படியே இரு. இது இந்த இருபது வயசு பையன் மட்டும் செய்யல இந்த காரியங்களை. நான் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு காலேஜுடைய பிரின்சிபல் அவரு உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த ப்ரோக்ராம் வந்து மகளிர் தினம், மார்ச் எட்டு மகளிர் தினம். அன்னைக்கு என்ன பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. நான் உட்கார்ந்து இருக்கிறேன். நம்ம ஹிந்து பத்திரிகையில இருந்து சப் எடிட்டர் வந்திருக்காங்க. நானும் அவங்கள உட்காந்துருக்கோம். அந்த யூனிவர்சிட்டி ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். இந்த இதே மாதிரி தாங்க அரங்கம். ஒரு பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபஸர் ஒருத்தங்க, ஒரு லேடி, அவங்க வந்துட்டு, ரொம்ப யங் லேடி, அவங்க நேரா வந்துட்டு, hi girls, we are going to start the program. Oh, I am really very happy, you you all look so beautiful, happy women's day அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சாங்க. Now I call upon uh, our principal to give an inaugural address. அவர் போறாரு, சரியா போய் நின்னுட்டு அப்படியே பார்த்தாருங்க எல்லாரையும். எல்லாரையும் பார்த்துட்டு என்ன பார்த்தாரு, என்ன பார்த்துட்டு சொல்றார், டாக்டர் பர்வீன் சுல்தானா வந்திருக்காங்கோ, அவங்க தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் இங்கிலீஷ்ல பேசாம தமிழ்ல பேசுறேன். சரி ஆரம்பிக்கிறார் பேச்ச. All of you happy women's day. அது என்னன்னு தெரியல, பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசும்போது பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும்? ஒரு மரியாதை இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க குழந்தைகளே, ஆண்கள் பெண்களுக்கு எப்படி உடல் பற்றிய சிந்தனை அவர்களுக்கான கற்பிதங்கள் ஆரம்ப காலம் முதல் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, ஒரு ஆணுக்கு முன்னால் இப்படித்தான் நாம் இருக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அதே மரியாதை அளவில் கொஞ்சம் கூட குறையாமல் ஆண்களும் நமக்கு முன்னால் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் குறையவே முடியாது. அவர் சொல்றார் வந்து, ஆஹ் நீங்களாம் ரொம்ப அழகா இருக்கிறீங்கோ. அவருக்கு பேசுறதுக்கு எவ்வளவு மேட்டர் இருக்கு. அதுல இருந்து அவர் அதை தான் எடுத்தாரு. எடுத்துட்டு பிசிக்ஸ் ப்ரொஃபசர் சொன்னாங்கோ நீங்க எல்லாம் ரொம்ப அழகா இருக்கிறீங்க, நான் ஒன்னு சொல்லிக்கிறேன் மேடம், அவங்க பேரை சொல்லி சொல்றாரு, I don't want to spell her name, madam நீங்கெல்லாம் அழகா இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது. அந்த நேரம் அந்த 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 மனிதர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்ல, அப்பவே புரிஞ்சு போச்சு அவருக்கு வலதுபுறத்துல. அன்னைக்கு நான் உட்கார்ந்திருக்கேன், சனி, நான் உட்கார்ந்திருக்கேன் வலதுபுற சனி, நான் உட்கார்ந்திருக்கேன். அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது மேடம், அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அதெல்லாம் நான் தான் சொல்லணும். நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க, நான் தான் சொல்லணும் சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டாரா? எனக்கு பிபி ஏறுது தலையில. நேரா போய் உட்காந்துட்டு அவர்கிட்ட பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொன்னேன். சார், நீங்க, நான் எப்பவுமே பெரியவர்களை அவமானப்படுத்த மாட்டேன். என்னுடைய சுயமரியாதைக்கு, என் மட்டுமல்ல நான் சார்ந்திருக்கக்கூடிய பாலினத்திற்கு யாரேனும் சுயமரியாதை இல்லாத கருத்துக்களை சொன்னால் உள்ளம் பன்றி மாதிரி அப்படி போயிட்டு நிக்கிற வழக்கம் எனக்கு. போயிட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்க கில்லி படம் பார்த்திருக்கீங்க சார், கில்லி படம் பார்த்து இதை புரிஞ்சுக்கோ பிள்ளைங்களா, எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நான் அங்கே கொடுத்த போர்க்குரல் என்பது என்னங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம இன்னைக்கு இந்த இந்த விஷயத்துக்குள்ள என்ட்ரி ஆயிடுவோம். அவன் சொல்றாரு, நான் சொன்ன போய் கில்லி படத்துல ஒரு கேரக்டர் பிரகாஷ் ராஜ்னு ஒரு கேரக்டர் வரும். அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார். அதான் நமக்கு அதான் ஞாபகம் இருக்கு பாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. நான் அந்த பழனிவேல் சாருக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதெல்லாம் நீயே சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நான் அழகா இருக்கிறேன்னு நீ சொல்ல. சரியா? இதை யார் தெரியுமா சொல்லி கொடுத்தா எனக்கு? ஏ பெண்ணே, இன்னைக்கு போய் உன் டைரியில எழுதி வச்சுக்கோ இந்த வார்த்தையை. ஏ பெண்ணே, நீ அழகா இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை வேறு எந்த ஆண் மகனுக்கும் தராதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொல்லி இருப்பது சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், நான் அழகா இருக்கிறேன்னு எனக்கு முன்னால எவனாவது சொன்னா என் சுயமரியாதையை அவன் குறைக்கிறான் என்று பொருள். அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது என்று சொல்லி தாண்டி போவதற்கு நமக்கு தெரிய வேண்டும். ஆமாவா அப்படி நின்னு வச்சுக்க செத்தான்னு அர்த்தம். இந்த மொழிதான் நமக்கு புரிய வேண்டும். இன்னும் ஒரு டபிள்யூசிசில இதை சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. நான் வர்றது எஸ்ஐடி காலேஜ்ல இருந்து, சொல்லலாமான்னு தெரியல. கடமையாக நினைக்கிறேன். உன் வயது என் மகனுக்கு, அதனால் என் மகளிடத்தில் சொல்வது போல் ஒரு மிகப்பெரிய வரலாறை சொல்லிட்டு போறேன். முடிஞ்சா புரிஞ்சுக்கோ, இல்ல உன் பொண்ணுக்கு சொல்லிக் கொடு. சரியா? பெண்ணினுடைய உடலை ஆயுதமாக நினைக்க வேண்டும். It's a weapon. Our body is a weapon. சரியா? அப்போ வெப்பன் நீ எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி மரியாதை செய்ய வேண்டும்? ஒண்ணும் இல்ல, ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். எனக்கு நாக்கு என்பது வெப்பன். ஒரு உயரம் தாண்டுகின்ற ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு அந்த கொம்பு இருக்குல்ல, அது வெப்பன். வாழ் வீரனுக்கு வாழ் என்பது வெப்பன். ஸ்பீக்கர்ஸ்க்கு மைக் அப்படிங்கிறது வெப்பன். ரைட்டர்ஸ்க்கு பென் அப்படிங்கிறது வெப்பன். டீச்சர்ஸ்க்கு ரெட் இங்க் அப்படிங்கிறது வெப்பன். எல்லாம் வெப்பன். வெப்பனை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படிதான் பயன்படுத்தணும். நான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த நாக்கு வெப்பன் கிடையாது. நான் எப்பொழுது என் மேடைக்கு வந்து நிற்கிறேனோ இந்த நாக்கு என்னுடைய ஆயுதமாக மாறுகிறது. எப்பொழுது அதை வெப்பனா பயன்படுத்தணுங்கிறது இருக்கு. பெண்ணினுடைய உடலை எப்படி வெப்பனா பயன்படுத்தணும்ன்றது சொல்லித்தரேன் நான். ரொம்ப பெரிய கொஸ்டின்லாம் வருது. நம்ம ரிபேலா ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எங்க அம்மா வந்திருக்காங்க. எங்க அம்மா என்ன எப்படி தெரியுமா சொல்லி வளர்ப்பாங்க? ஒரு நாளுங்க எனக்கு என்னுடைய மன உணர்வுகள் அப்படி மோதிக்கிட்டு இருக்கு. நான் அதை சரியா உனக்கு போய் சேரணுமேங்கிற தவிப்பு தான். எந்த மைண்ட் செட்ல நான் வந்திருக்கிறேனோ அந்த மைண்ட் செட்ல போய் அது சேரணும் சரியா. என்னுடைய அக்கா வந்து எப்பவுமே பால் வாங்குவாங்க. இங்க இங்க சென்னை வாசிகள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியாது. ஒரு ஒரு முப்பது வருஷத்திற்கு முன்னால பால், பட்டன் பால் கிடைக்கும். நான் போய் பட்டன் பால் வாங்குவோம். எங்க அக்கா தான் போவோம் பட்டன் பால். எங்க அம்மா என்ன எப்படி வளர்த்துருக்கு தெரியுமா? வந்திருக்கு, போகும்போது காட்டுறேன். ரொம்ப சுமாரா இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா டெரர், பயங்கர டெரர். இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னுடைய நான் வந்து ஒருத்தவங்க என்னுடைய பயோடேட்டா வாசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல கொஞ்சம் தப்பும் தவறுமா இருக்கு, அதனால தான் நிறுத்திட்டேன். வந்து யூடியூப்ல கேட்டெல்லாம் பயோடேட்டா வாசிக்காதீங்க. என்னுடைய அக்கா இருக்கு, எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. வீடு கும்பலா இருக்கும். என்னன்னா அக்கா அண்ணனுக்கு என்னென்ன பயன்படுத்தினாங்களோ அதெல்லாம் எனக்கு கொடுப்பாங்க. நான் அதை இன்னும் பயன்படுத்தி தீர்த்துருவேன்னா எனக்கு முன்னாலேயே அடுத்த ரெண்டுக்கு புதுசா வாங்கி தருவான். இந்த கொடுமெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்தவனா. இதுல ஒன்னே ஒண்ணுன்னா, என் அக்காக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது அவ பால் வாங்க போவா. ஒரு நாள் நான் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை செஞ்சுட்டேன். அவ ஏந்திரிச்சா அஞ்சு மணிக்கு. அஞ்சு மணிக்கு எந்திரிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ எழுந்திரிச்சு எப்பவுமே போவா. நான் வேணும்ட்டு புரண்டு படுப்பேன். அன்னைக்கு ஒரு தகாத காரியத்தை பண்ணிட்டேன். அவளை பார்த்து நக்கலா சிரிச்சிட்டேன். அவ என்னை பார்த்தா, என்னமோப்பா அன்னைக்கு வந்து எங்க அம்மாட்ட என்னமோ சொன்னான். அடுத்த நாள்ல இருந்து பால் வாங்குற டியூட்டி எந்து. அப்படி என்ன சொன்னான்னு ஆறு மாசமா அவகிட்ட கேட்டேன், சொல்லவே இல்லை. அப்புறம் ஏதோ ஒரு சந்தோஷமான டைம்ல கேட்டேன், சொல்லிட்டா. ஒன்னும் சொல்லலப்பா. அவ பால் பட்டன் அமுக்குவல்ல, அப்ப அந்த பக்கத்துல ஒருத்தன் நின்னுட்டு இருப்பான், கரெக்டா பால் வருதான்னு பாக்குறதுக்கு. அவன் கண்ணத்தை கிள்ளிட்டான்னு சொல்லிட்டான். எங்கம்மா ஐயோ அப்படியா, நாளையில இருந்து நீ இல்ல அவளை அனுப்பு. என்ன அனுப்பிட்டாங்களா? சி இவ்வளவுதானா, எனக்கு அடுத்தது ஒண்ணு இருக்குது, அதுக்கிட்ட டியூட்டி ஷிஃப்ட் பண்ணலாம்ல. சி இவ்வளவுதானா? நேரா அடுத்த நாள் காலையில போயிட்டு பால் இதை கேத்தல கொண்டு வந்து டப்புன்னு எங்க அம்மாட்ட வச்சேன். எங்க அம்மா இட்லி என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னாங்க எங்க அம்மா. எப்பவுமே என்ன இப்படிதாங்க சொல்லுவாங்க எங்க அம்மா. எங்க அக்காவை மட்டும் இல்ல, என்ன பாப்பா அப்படின்னா என்னங்க என்ன அப்படிம்பாங்க. எங்க அம்மா என் முன்னால எங்க அக்காவை எப்படி நான் புகழ்வாங்க, அவ பாரு இவ்வளவு வெளிச்சமா இருக்கிறா, கரண்ட் போனாலும் உட்கார்ந்து இருக்கிறது கண்டுபிடிக்கலாம். வெறுப்பா இருக்குங்க இந்த வார்த்தை எல்லாம். அடி மூளையில அப்படி சவுக்கடி விழும். சரின்னா எங்க அம்மாட்ட வந்து வச்சேன், தப்புன்னு வச்சேன். எங்க அம்மா என்ன அப்படின்னாங்க, இந்த பட்டன் அமுக்குற நேரத்துல ஒருத்தன் இருக்கிறான்ல, ஆமா அவன் கண்ணத்தை கிள்ளிட்டான். எங்க அம்மா ரியாக்ஷன் பாரு, சேச்சா உன்னை யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. சத்தியமா சொன்னாங்க. எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா எனக்கு. போ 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 வேலையை பாரு போ அப்படின்ட்டாங்களா. நான் கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா எங்க அம்மா, அது ரொம்ப மனசுல காயமா இருந்துச்சு எனக்கு. என்னடா அக்கா சொன்னா நம்புறாங்க, நம்ம சொன்னா நம்பலையேன்னு. எங்க அம்மா சொன்னாங்க, இங்க பாரு அவ பயந்தாங்கொள்ளி, அவ கில்லுனா இப்படிதான் வந்து சொல்லுவா. ஆனா உன்னை எவனாவது கிள்ளி இருந்தா ஒண்ணு அவன் சட்டையை கிழிச்சு அவனை அடிச்சு, இல்லைன்னா நீ சட்டை கிழிச்சு ரத்த வழியா வந்து நின்னு இருப்பியே தவிர இந்த மாதிரி வந்து அவன் என்னை கிள்ளிட்டான்னு நீ சொல்ல மாட்டேன், எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும் என்று சொல்லி வளர்த்த வளர்ப்பு தான் இன்றைக்கு தனி மனுஷியா.
தனி மனுஷியாக உலகமெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பேராற்றல் எனக்கு கிடைத்தது என்றால் உன்னை யாரும் அப்படி வன்முறைக்கு உட்படுத்த முடியாது. அப்படி உட்படுத்தினால் நீ எதிர்த்து நிற்பாய் என்கின்ற விதையை எனக்கு என் தாய் உள்ள போட்டிருக்கிறான். இது பெண்மொழி, இது பெண்மொழி. ஒரு நாள் எங்க அம்மா வந்து, எங்க அம்மாக்கே தெரியாது அது எப்படி அவங்க வளர்த்தாங்கன்ட்டு. ஒரு நாள் என் சித்தப்பாட்ட எங்க அம்மா என்னை பத்தி சொன்னாங்க, என் பொண்ணு எவ்வளவு தைரியசாலி தெரியுமா? நாள மனசுல அடிக்குது, அம்மா ஏதோ கெட்ட வார்த்தை சொல்ல போறேன், அமைதியா இரு, அமைதியா இரு, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. என் பொண்ணை அப்படி வளர்த்துருக்கிறாங்க, எப்படி வளர்த்துருக்கிறீங்கன்னு எங்க சித்தப்பா சும்மா இருக்க கூடாது அவரு. அவர் சொன்னது உடனே எங்க அம்மா சொல்றாங்க, அவளை நான் ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். அவன் போன உடனே நான் சொன்னேன், எங்க அம்மா, அம்மா இது வரைக்கும் நீ என்னென்னமோ எனக்கு சொல்லி இருக்கிறீங்க, அதெல்லாம் இல்ல, இதை விட கெட்ட வார்த்தைய நீ எனக்கு எதிராக பயன்படுத்தவே முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு ஆம்பளைய பார்த்து நீ பொம்பளை மாதிரி இருக்கிறனா அது அவனுக்கு திட்டுனா, ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து நீ ஆம்பளை மாதிரி இருக்கிறனா அது இவ்வளவுதான், இவ்வளவுதான். நம் சுயமரியாதை என்பது என்ன? நம்முடைய ஜெண்டர், நம்முடைய பாடி. ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன், டபிள்யூசிசில அதை சொல்லலாமான்னு தெரியல அப்படின்னு சொன்னல, சொல்றேன், என் பிள்ளைங்க தானே நீங்களும், சொல்றேன். என்ன தெரியுமா? பாடி இருக்குல்ல, thank you, பாடி இருக்குல்ல, இதை வெப்பனா பயன்படுத்தணுங்கிறதுல அதுல என்னன்னா, இந்த உடம்ப போக பொருளாதான் கருதுறாங்க. அந்த பொள்ளாச்சியினுடைய பயங்கரத்தெல்லாம் நீ வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் கேட்கும்போது அந்த உடல் எவ்வளவு வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, அதற்கு பிறகு எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வரலாறு எல்லாம் பார்க்கும்பொழுது, அந்த கலவரங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது அது கண்ணுக்கு வந்தது, வராதது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் புதஞ்சி கிடக்குது. இந்த உடம்ப என்ன செய்யறதுப்பா, எப்படி பாதுகாக்கிறது? நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன், முடிஞ்சா அதை பண்ணிக்கோ, இந்த வயசுல பண்ணிக்கோ. நான் தான் சொன்னேன், நாற்பது வயசுல பண்ணி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. ஆனா அப்ப கூட பிரயோஜனம் தான். ஏன்னா சமூகம் அவ்வளவு கெட்டு கிடக்கு. உனக்கு ஒரு ஒரு வரலாறு தெரியுமா? அறுபது வருஷத்துக்கு முன்னால, ரொம்ப நுட்பமா சொல்றேன் கேட்டு, பாரிக்கின்னு சொல்லுவாங்க உருதுல, மென்மையா சொல்றேன், முடிஞ்சா கேட்டு. அறுபது வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் உனக்கு எனக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தில் இல்லாத உழைப்பாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியும் வழக்கம் இல்லை. இதை நம்ம போடக்கூடாது, பிளவுஸ் போடக்கூடாது. பிளவுஸ் போட்டு உள்ள நீங்க பிரா போட்டீங்கன்னா நீங்க டாக்ஸ் கட்டணும், லக்ஸுரி டாக்ஸ். உங்களுடைய உடம்ப நீங்க கச்சை போட்டு மறைச்சுக்கணும்னா லக்ஸுரி டாக்ஸ் கட்டணும். திருவிதாங்கூர்ல ஒரு வேலைக்கார பொண்ணு கச்சை கட்டிக்கிட்டு வந்துட்டான், பிரா போட்டுட்டு வந்துட்டான், மேல வந்து துணி போட்டான். திருவிதாங்கூர் மகாராணி இந்த மார்பை வெட்டிட்டான். போட முடியாது, போடக்கூடாது. பாஞ்சாலிக்கு துகில் உறிஞ்சாங்க தெரியுமா? ஏன்? அடிமை பெண்கள் மேலாடை அணியும் வழக்கம் இல்லை, மேல ஆடை போட முடியாது. நாங்க வயல்ல நாத்து நடும் பொழுது முட்டி இருக்குல்ல, கால் முட்டி, அதுக்கு மேலதான் புடவை இருக்கணும். நீ குனிஞ்சி நட்டுக்கிட்டே போகணும். பின்னால இருப்பான் பனையார்.
உன் முட்டியில இருந்து கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னு வச்சுக்கோ உன்னுடைய புடவை, இந்த பனம் கருக்கு இருக்குல்ல, பனம் கருக்கு, அதால அடிப்பாங்க கால்ல, ஏத்து புடவைய மேலன்னு. நீ உன் பிளவுஸ் போட முடியாது, மார்பை காட்டிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். கணவன் இறந்தால் மார்பை திறந்து அதில் முளைகளில் அடித்துக் கொண்டுதான் நீ வர முடியும், வர வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் தமிழகத்திலிருந்து தன்னை வெளிப்படுத்துகிறார். என்ன போராட்டம் என்றால் மேல்சீலை போராட்டம். இது என் உடல், நான் காட்ட மாட்டேன், நான் மறைத்து வைத்துக் கொண்டிருப்பேன். இது என் பிறப்புரிமை, என் சுயமரியாதை, என் உடல், இதை நான் காட்ட மாட்டேன் என்று போர்க்குரல் உயர்த்தினார்கள். வைக்கம் போர் நம் நாட்டில் நடந்தது. இப்போ ஒரே ஒரு குறிப்புல இதை நிறுத்துறேன், ஒரே ஒரு குறிப்புல நிறுத்தேன். உன் உடலை நீ காட்ட வேண்டும் என்று சொன்னதிலிருந்து மீண்டு வந்து என் உடலை நான் மறைத்துக் கொள்வேன் என்று சொன்னதுதான் சுதந்திரமே தவிர என் உடலை நான் காட்டுவேன் என்று சொல்லுவது அடிமைத்தனம் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உடலை மறைத்து வையுங்கள், அது உன் சுயம்.